சார், இந்த ரொம்ப பாப்புலர் பர்சன் பீப்புள்ஸில் வந்து ரொம்ப பாப்புலர்ஸ் செலிப்ரிட்டிஸ் இந்த மாதிரி பாப்புலர்ஸாக இருக்கிறாங்க. ரொம்ப பாப்புலராக பாப்புலர் இல்லாமல் சாதாரண மக்கள்லையும் இருக்கிறாங்க. அதில் வந்து ரொம்ப பாப்புலரான ஆள் இறந்துட்டாங்கனாக்கா அவங்களுக்கு ஏதாச்சும் ஸ்தூல லெவலில் இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸு இதெல்லாம் இருக்குது, பாராட்டு இதெல்லாம். சூட்சும லெவலில் இருக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் இருக்கா? சப்போஸ் அவங்களுக்கு இறந்த பின்னாடி அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாச்சும் இருக்குதா, அல்லது அங்கேயும் செலிப்ரிட்டிஸாக இருப்பாங்களா அப்படின்னு?
ஒரு ஒரு நூல் படித்தேன், அதை நான் தமிழ்லேயும் எழுதியிருக்கிறேன். அது பேர் ஆவிகளின் டைரின்னு பேர். அப்படி தான் ஒருத்தன் ஆவி வந்து டைரியாக எழுதினான். தன் மா அம்மாவோட உடம்புக்குள்ளேயே அவன் போய் அம்மாவை சொல்லி, அம்மா ஒரு மீடியம் வழியாக பேசுகிறான். பேசி, அம்மா நீங்கள் பேனாவை பிடிச்சிட்டு உட்காந்துருங்க, மைண்டை பிளாங்க் பண்ணிக்கோங்க, நீங்கள் எதுவும் பிளான் பண்ணாமல் உட்காருங்க, முதல்ல கை வந்து கிறுக்கும், அது நான் தான் எழுதுவேன், அப்புறம் எனக்கும் உங்களுக்கும் ஒரு கோஆர்டினேஷன் வந்த பிறகு நான் உங்கள் கையாலே எழுத ஆரம்பிச்சிடுவேன்னு அந்த ஆவி டைரி எழுத ஆரம்பிக்குது. அதை தான் அந்த புக்காக எழுதியிருக்கிறேன். அது ஆங்கிலத்திலேருந்து தமிழில் அதை எழுதியிருக்கிறேன். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்போது அம்மாவும் கேட்குறாங்க, ஏன் நம்ம பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், ரொம்ப பரோபகாரி, எல்லாருக்கும் பணம்லாம் கொடுப்பாரு, நல்லெல்லாம் செல்வந்தராக இருந்தார், நல்லவர், உனக்கு கூட தெரியும்ப்பா அவரெல்லாம் அப்படின்னு. அவர் அங்கே எங்கே இருக்கிறாரு? நீங்கள் தான் அங்கே இருக்கிறீங்க இல்லையா, உங்கள் உலகத்தில் எங்கே இருக்கிறாரு? அவங்க பக்கத்துலேயே ஒருத்தர் கூட இருந்தார், அவர் அவரும் அவரும் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அவங்க இருக்கிறாரு. அம்மா பூமியில் இருக்கும்பொழுது தான் அவங்க பெரிய நல்லவர்கள், பேர் பெற்றவர்கள். ஆனால் பேரே பெறாமல் எளிமையாக வாழ்ந்தாங்க ஒருத்தர் இருக்கிறாங்களே, அவன் மேலே இருக்கிறான், இவர் வந்து கீழே தான் இருக்கிறாருங்க, மோசமான இடத்துல தான் அவர் இருக்கிறார். ஏன்னா உள்ளத்தனவு தான் உயர் உயர்வு, செல்வத்தளவு இல்லை, உள்ளத்தனவு உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம், மாந்தர்கள் உள்ளத்தனைய உயர்வு. அவன் எவ்வளோ மேலே போகிறான் அப்படிங்கிறது அவன் உள்ளந்தான். இந்த உள்ளம் லேசானதாகியது. பலூன் மாதிரி, ஹீலியம் பலூனோ அல்லது வந்து அசிட்டிலின் நிரப்பப்பட்ட பலூன்னா இறந்த பிறகு மேலே தான் போகும். இந்த கல் நெஞ்சுன்னு வைங்க, இறந்த பிறகு கடலில் விழுந்த கல் மாதிரி தான் தானாக போயிடும். இங்கே பாப்புலாரிட்டிங்கிறது வந்து அந்த காரிஷ்மா, அந்த ஹீரோயிசம், இதெல்லாம் கொஞ்சம் புண்ணியம் கொடுக்கும், அதெல்லாம் மேலே கொண்டு போகலாம். ஆனால் எங்கே மேலே போக போகிற, அது எந்த லெவலுங்கிறது வந்து உன்னுடைய மனதுடைய தன்மை தான். அதில் உங்கள் கூட வேலை செய்த டிரைவர் அவங்களுக்கு மேலே சொர்க்கத்தில் இருப்பான்.
அவனுக்கு சம்பளம் கொடுத்துட்டு பெருமையாக போயிட்டு இருந்த நீ வந்து கீழே தான் இருப்ப அப்படின்னு நான் அவங்களுக்கு சாபம் கொடுக்கல. அவங்களுடைய உள்ளத்தை பார்த்தேன். நானும் வந்து பார்க்கும் பொழுது பெரிய யஜ்ஞங்கள் செய்யாதவங்க, வேள்விகள் எதுவும் செய்யாதவங்க, கோயில்கள் கட்டாதவங்க, தண்ணீர்களை பந்தல் போட்டு ஜனங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்காதவங்க, கல்வி கொடுக்காதவங்க. ஆனால் ஒரு சாதாரண பெண் வாழ்நாள் முழுக்க ஒரு கொள்கையை வச்சுருந்தாங்க. தன்கிட்ட பால் க கிறக்குது, மரத்து மாட்டுப்பால். இதில் பிள்ளைத்தாச்சிங்களுக்கு குழந்தை பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லிட்டர் பால் நான் ஃப்ரீயாக கொடுக்குறது அப்படின்னு பாலை ஒரு ஒரு டம் ஒரு விற்று வச்சிடும். பக்கத்தில் கிராமத்தில் அங்கங்கே இருக்கிற இந்த வெவ்வேறு ஜாதி ஜனங்க ஏழைங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த ஆத்தா பால் வச்சுருக்கோம் அப்படி போய் எடுத்துகிட்டு வரும், வந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. டிமாண்ட் எப்போ இருந்துகிட்டே தான் இருக்குது. இவ்வளோ தான் அவங்க பண்ணாங்க. வேறு ஒன்றும் பெரிய யஜ்ஞங்களோ தவங்களோ தானங்களோ அப்புறம் பெரிய நாயன்மார்கள் மாதிரி இறைவனையே நினச்சி உருகினவங்களாம் கிடையாது. அவங்க சத்தியலோகத்தில் இருக்கிறாங்க. சத்தியலோகம் போகிறதுக்கு சுலபம், உபாசனையே வேண்டியதில்லை, பெரிய பெரிய தவமெல்லாம் வேண்டியதில்லை, தான தர்மங்கள்லாம் வேண்டியதில்லை. மனசை லேசாக வச்சுக்கிட்டா போதும். ஏன்னா போகிறது மனசு தான், லேசான மனசு போதும். நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருக அப்படின்னு ஆளுநர் பாடுறாரு. முருகா, இந்த கல் நெஞ்சு நெகிழ்ந்து உருகாதா, உருகாதா மனம் உருகாதா, மோகன குஞ்சரி மணவாளா அப்படின்னு மனசை உருக பார்க்குறாங்க. அந்த எந்த பொருள் உருகுதோ அது புது ஷேப் எடுக்கும். உருகாத கருங்கல் அப்படியே தான் கிடக்கும். தங்கம் உருகுச்சுன்னா அது புதுசாக ஒரு ஆபரணம் ஆகிடும். அது பெருமாளுடைய கிரீடமாக போய் உட்காரலாம். யாராவது ஒரு பெண்மணி கழுத்தில் வந்து நகையாக போடலாம். முதல்ல உருகணும். முதல் உருவை அழித்து புது உருவை எடுக்கணும். அந்த உருவை அழித்தல் தான் தபஸ்ன்னு பேருங்க. தபஸ்னா வெந்து தணிதல்னு அர்த்தம், வேகுதல்னு அர்த்தம். தபஸ்னா வேகுதல். ஒரு பொருள் வெந்தாதான் பதமாகும். அரிசி வெந்தாதானே பதமாகும். இப்போ நாமளும் வேகணும் இல்லை. அந்த வேகத்தை எங்கே வேகணும்னா உள்ளந்தான். இந்த உள்ளம் வெந்தணும், பக்குவம் அடையணும். ஆரம்பத்தில் அது வந்து வேப்பங்காய் மாதிரி கசக்கும். ஆனால் அந்த வேப்பங்காயே பழுத்துடுச்சுன்னு சொன்னால் இனிக்கும். காயிலே புளிப்பதென்ன கண்ணபெருமானே, கனியிலே இனிப்பதென்ன கண்ணபெருமானே, நோயிலே துவழ்வதென்ன கண்ணபெருமானே, நோன்பிலே உயிர்ப்பதென்ன அப்படிங்கிறார். அப்போ ஒருத்தன் உயிர் பெறுவதே நோன்புல தான், தபஸ்.
ஒரு தபஸை எடுத்துட்டோம்னா அதில் நம்ம இடைவிடாமல் மனசை வச்சிட்டோம்னு சொன்னால் அது பேர் சமாதானம்னு பேர். ஒரு தபஸ் எடுத்துட்டோம்னா மனசு அதுலேயே இருக்கணும். எந்த சூழ்நிலை எப்படி வந்தாலும் நான் அதை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்துட்டான்னு வைங்களேன், ஒரு சின்ன எளிய வேலையாக இருந்தால் கூட அந்த தபஸை அவன் கண்டுபிடிக்கிறான்னு வைங்க, அது பேர் சமாதானம்னு பேர். அந்த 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 மனசுக்கு சமாதின்னு பேர். எந்த மனசு சமாதியில் இருக்குதோ அவன் வாழுற வாழ்க்கை சமாதானம். இப்போ சமாதானம் தான் சமாதி. சண்டை போட்டால் நடுவில் நிற்கிறவன் சமாதானம் நினைக்கிறீங்க. யோகத்தில் தான் சமாதி கிடைக்கும்னு நினைக்க வேண்டியது. மனசு சமாதானமாக இருந்ததுன்னா சமாதின்னு அர்த்தம். சமாஹித புத்தி சமாதி. ஓ, இந்த சொர்க்கலோகம் போகிறது, இந்த பாப்புலாரிட்டி, இந்த கேரிஷ்மா, இதெல்லாம் பூமியில் ஒன்றா செல்லுபடியாகும். ஆனால் அங்கே மேலே போனோம்னா மல்டி மில்லியனர், அங்கே இருக்கக்கூடிய கார் ஓனர், கார் டிரைவருக்கு கீழே இருக்க வேண்டியதா இருக்கலாம், அவனை தொழுது வேண்டியனா இருக்கலாம். அதை அவன் அவங்க தான் கண்டுபிடிப்பான். அட, நம்முடைய கார் டிரைவர் அங்கே இருக்கிறார், அவர் தேவலோகத்தில் இருக்கிறாரு, நாம் கொஞ்சம் கீழே தான் இருக்கிறோம் அப்படின்னு அவருக்கு தெரிய வரும்போது ஒரு உண்மை உரைக்கும். இந்த உலகத்தில் காசு கொடுத்து வாங்கின புகழெல்லாம் காசு கொடுத்து தான் புகழ் வாங்குறாங்க. புகழ் தானாக வர்றதில்லை. தோன்றி புகழோடு தோன்றுக, அஃதிலா தோன்றலில் தோன்றாமை நன்றுங்கிறார். இப்போ எல்லாம் புகழோட பிறந்துட முடியுமா? திருவள்ளுவர் இப்படி வந்து அபாண்டமாக ஒரு பழியை போடுறாரு. புகழுடன் தோன்றுங்கன்னா புகழ் சேர்க்கின்ற அறிவோடு தோன்றுகன்னு அர்த்தம். தோன்றிட்டையா, சரி, புகழுக்காக வா, அப்படி வா, இல்லைன்னா பிறக்காம இரு. அப்போ கீர்த்தி தான் நமக்கு வேணும். இப்போ கீர்த்தி பிறக்கும்போதோ கீர்த்தி இல்லை, கீர்த்தி அடைவதற்காக பிறந்துக்க. தோன்றில் புகழோடு தோன்றுகன்னா புகழுக்காக தோன்றுக. புகழ் எனக்கு வேண்டாம் அப்படின்னா நீ பிறக்காமல் இருந்துக்க. அப்போ புகழ் புகழ்னா என்ன அர்த்தம்? கீர்த்தி அப்படிங்கிறது, புகழுங்கிறது என்னென்னா மற்றவர்கள் போற்றும்படி வாழ், தூற்றும்படி வாழாதே. இது போதாதா? பேனர் அடிச்சுட்டு பெரிய பெரிய கட் அவுட் வச்சுக்கிட்டு பால் அபிஷேகம் பண்ணுறது தான் புகழா? மற்றவர் போற்றுவது தூற்றும்படி வாழக்கூடாது இல்லையா? அதைத்தான் சொல்கிறார். மற்றவர்கள் போற்றும்படி வாழ், அப்படி வாழ்ந்தால் பிறந்துக்க, இல்லைன்னா பிறக்காதே அப்படின்னு அவர் சொல்கிறார். திருக்குறளை நம்ம வந்தால் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. திருமந்திரம் முடிஞ்ச பிறகு அப்புறம் திருக்குறள் எடுத்துக்குவோம். சரி. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்ஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.